முருகப்பெருமானுக்கு அரோகரா என்று சொல்வது எதற்காக அப்படின்றத இப்போ நம்ம Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் முழுமையாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சஷ்டியின் நாயகராக கருதப்படுற முருகப்பெருமானின் பெருமைகளையும் புகழையும் சொல்வதற்கு மனித வாழ்வின் ஆயுள் போதாது. எத்தனை பிறவி எடுத்தாலும் அழகன் முருகனின் பெருமைகளை வார்த்தைகளால் அடக்கவும் முடியாது. அது ஆகாயம் போன்று வளர்ந்து கொண்டே இருக்கும். பொதுவாக முருகனை வணங்கும் போது முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று கூறி வணங்குவதும் வழக்கம். இந்த அரோகரா என்பது அர ஹரா ஹரா என்ற சொல்லின் சுருக்கமாக கருதப்படுது. துன்பம், துயரம் போன்றவைகளில் இருந்து எங்களை காப்பாற்று முருகா என்பதையே அரோகரா என்று கூறப்படுகிறது. அதையடுத்து அரோகரா என்ற சொல் எதற்காக எப்படி வந்தது என்றும் அதன் அர்த்தம் குறித்தும் இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வணங்கும்போது உலகம் முழுவதுமே கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று கூறி வணங்குவதுதான் வழக்கம். அரோகரா என்பதில் ரோகம் என்றால் நோய், அரோகம் என்றால் நோயில்லாமல் என்று அர்த்தம். அரண் என்றால் காப்பவன், ஹர என்றால் நீக்குபவன் என்றும் அர்த்தம். முருகா, நோய் நொடி மற்றும் துன்பங்களில் இருந்து எங்களை காப்பாற்றி காத்தருள வேண்டும் என்பதே இதன் முழுமையான அர்த்தமாகவும் கருதப்படுது. உலகத்தில் சிறிது காலமே வாழ முடிகின்ற மனித வாழ்க்கையில் எத்தகைய துன்பம், நோய் போன்று எதுவுமின்றி சிறப்பாக வாழ்வதற்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே முருகப்பெருமானை வணங்கும்போது அரோகரா என்று கூறி வழிபாடு செய்கிறார்கள். சிவபெருமானை வணங்கும் போது ஹரஹர மகாதேவா என்று கூறி வணங்குவது வழக்கம். சமய குரவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தர் ஒருமுறை பல்லக்கில் அமர்ந்து பயணம் செய்யும் போது பல்லக்கை தூக்கிச் சென்றவர்கள் பயண களைப்பு தெரியாமல் இருப்பதற்காகவே ஏலேலோ ஐலசா ஏலேலோ என்று பாடிக்கொண்டு சென்றார்கள். இதை கேட்ட திருஞான சம்பந்தர் அதற்கான அர்த்தத்தை கேட்டார். அதற்கான பொருள் யாருக்கும் தெரியவில்லை. அதையடுத்து பொருள் இல்லாத ஒன்றை சொல்வதை விட ஹர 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 என்று சொல்லுங்கள் என்று திருஞான சம்பந்தர் கற்றுக் கொடுத்தார். அதன் பிறகுதான் ஹரஹரா என்று கூறும் பழக்கம் தொடங்கியது. பின்னர் அதுவே காலப்போக்கில் சுருங்கி அரோகரா என்றாகிவிட்டது. இவ்வாறாக முருகனுக்கு அரோகரா என்று கூறும் பழக்கம் திருஞான சம்பந்தர் மூலமாக வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஐப்பசி கந்தசஷ்டி, கார்த்திகை மாத பெரிய கிருத்திகை போன்ற திருவிழாக்களின் போது முருகனுக்கு காவடி எடுக்கும் பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் வீரவேல் என்று கூறி வணங்குகின்றனர். மேலும் சஷ்டி கிருத்திகை தினங்களில் முருகனை வணங்கும் போது வெற்றிவேலை கையில் ஏந்தியிருக்கும் முருகா, உன் வேலால் எங்கள் துன்பங்களை நீக்கி எங்களை காத்தருள்வாயாக என்று கூறி வணங்குகின்றனர்.
மார்கழி வளர்பிறை சஷ்டி தினத்தில் முருகப்பெருமானை அரோகரா என்று கூறி வணங்கும் போது சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பாவங்களை நீக்கும் அரோகரா என்ற சொல். அரோகரா என்ற சொல்லுக்கு போய்விட்டது என்று பொருள். அரோஹர என்ற சொல்லே தமிழில் அரோகரா என தெரிந்துவிட்டது. சிவநாமங்களில் அற என்ற சொல் உயர்ந்தது. அரஹர என்றால் பாவங்கள் போய்விட்டது என்று பொருள். இதை தொடர்ந்து கூறினால் பாவங்கள் அனைத்தும் ஒழிந்துவிடும். அதனால்தான் அண்ணாமலையில் சிவபெருமானை வணங்கும் போதும் அண்ணாமலைக்கு அரோகரா என்றும் கூறப்படுகிறது. நன்றி.